இன்னைக்கு செட்டுக்குள்ள வரும்போதே கேட்டேன், இன்னைக்கு யார் வந்திருக்கா அப்படின்னு கேட்டேன். இன்னைக்கு அவ்வளோ பயங்கரமான வில்லன்களாக வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னாங்க. நானே உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் அவங்க கிட்ட பேச போகிறேன். எனக்கு அப்படி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா ஒரே ஒரு குரல் மட்டும் கொடுங்க, என்னை மட்டும் எப்படியாவது காப்பாத்திருங்க தயவு செய்து. வணக்கம். என்ன கெட்டம்மா இது?
கேட்டா
இது ஈஸ்வரி கெட்டப்பியா? நீ ஒரு வாட்டி உன் மூஞ்ச கொஞ்சம் உரு நோய். நம்ம எல்லாரும் ஈஸ்வரி அம்மா மாதிரி எப்ப பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்காப்ல. செல்லாத்தா செல்ல மாரியாத்தா. சரிம்மா, நீங்க எந்த ஊரு?
திருப்பூர்.
திருப்பூர்ல எந்த பக்கம்?
நேரா போடும்.
நேர போனா அங்க ஒரு பெரிய சாக்கடை கிடக்குமா, அதுக்குள்ள குதிச்சிடவா? சரி, உங்க அப்பா பேர் என்ன?
முதுவலி.
முத்துவேல் என்ன பண்றாரு? என்ன பண்றாங்க?
உட்காந்துருக்க.
உட்கார்ந்துருக்காரா? இருந்தாலும் உனக்கு இவ்வளவு திமிரு ஆகப்படாது. நீ இப்ப திமிர் ஈஸ்வரி கிட்டப்பில் வந்திருக்கல, உங்க வீட்டுல யாருக்குமா திமிரு ஜாஸ்தி?
எங்க அம்மா,
அம்மாவுக்கு. உங்க அம்மாவுக்கா? என்னம்மா திமிரு அப்படி என்ன பண்ணாங்க?
எங்க அப்பாவும் எங்க அம்மாவும் ஒரு நாள் பேசிக்காம இருந்தாங்க. எங்க அம்மா
ஏதாவது இரு இருமா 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 சொல்லிட்டு வரமா. ஏன் கொஞ்சம் கொஞ்சம்.
சரி சரி சரி
ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, நம்ம ஈஸ்வரியுடைய அப்பாவும் அம்மாவும் ஒரு சின்ன பிரச்சனையில பேசாம இருந்திருக்கிறாங்க, அப்படிதானே?
ஆமா.
Very good. அப்படி கண்டினியூ பண்ணுங்க.
எங்க அம்மா இங்க படுத்திருந்து ரவி சாப்பா தோசை ஊத்து அப்படின்னு சொன்னாங்க.
காலையில போட்ட சண்டையை மறந்து ரேவதி பாப்பா எனக்கு ஒரு தோசை போடுமா அப்படின்னு சொல்லியிருக்காரு, அப்படிதானம்மா?
ஆமா.
அதுக்கு உங்க அம்மா என்ன சொன்னாங்க?
மாவுக்கு தோசை ஊத்தி சாப்பிட சொல்ல பவித்ரா அப்படின்னு சொன்னாங்க.
அவங்களுக்கு கோபம் குறையாம என்ன பண்ணிட்டாங்க, ஹலோ போயா போயா போய் தோசை போட்டு தின்னியானோட அடே யாரை பார்த்து நீ போயான்னு சொல்ற, அடே அடே போடுறி அப்படின்னு போட்டிருக்காரு.
எங்க எங்க அம்மா
ஒண்ணு முத்துவல்ல.
அது அப்பாவும் அம்மாவும் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோமா, அம்மாவுக்கு டயர்டாக இருக்குமா, அதனால போய் நீங்கள் ஊற்றிடுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ
நீ இப்படி
அதுக்கு ஏன் நீங்க பிரச்சனை பண்ணீங்க?
பிரச்சனை பண்ணலையே.
இந்த பிரச்சனை ஆயிருக்க.
ரொம்ப வாய் வாய் பேசாதீங்க, எல்லாம் பல்லு ஒடிஞ்சுக்கு போகுது.
ஓ, இவங்க வில்லிங்கிறது தெரியாமலே நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் இல்லையா? சரி, உங்க அப்பா பக்கத்துல வெள்ளை வேட்டி வெள்ளை சட்டையில கம்பீரமா ஒரு ஆள் உட்கார்ந்துருக்காங்களா, அது யாருமா?
எங்க தாத்தா.
என்னடா வந்த நேரத்துல இருந்து அமைதியா இருக்காப்ல, உங்க தாத்தா பேச மாட்டாரா?
தாத்தா ஏதாவது பேசியா?
தாத்தாவை பார்த்து ஏதாவது பேசியான்ற அவர் என்ன உங்க வீட்டுல வேலையை பார்க்காரு? உங்க தாத்தா நல்லா டான்ஸ் ஆடுவாப்லையா? மைக்கேல் ஜாக்சன் தெரியுமா?
நானும் பாடுவேன்.
நீ மைக்கில் பாடுவியா?
ஆமா.
நீங்கள் வந்து ஒரு ஸ்டெப் ஒன்று போட்டிங்க பாருங்க. வாய்ப்பு கிடையாது ராஜா, வாய்ப்பு இல்லை. ஏன்னா மைக்கேல் ஜாக்சன் அப்படி போட முடியாது. அப்படி போயிட்டு அப்படி வந்தீங்க பார்த்தீங்களா, நல்லா மிரண்டு போயிட்டேன். கைகள்லாம் அப்படி ஆடி போச்சு.
நல்லா இல்லையா? இல்லை இதா சொல்லுங்களா?
இல்லை இப்படி போனீங்களே அங்கே இருந்துட்டு டினா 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 டினான்னு போனீங்களே, சான்ஸே கிடையாது. பாட்டி எங்கே இருக்காங்க?
எங்க பாட்டி அங்க மேலே பிங்க் கலர் சட்டை போட்டு போகுது.
எப்படி தாத்தா எப்படி ஆடினாப்ல?
சூப்பரா ஆடினாங்க.
ஆமாம், நீங்கள் எப்படி ஆடினீங்க? வெக்கத்தை பாரு.
அவங்க ஆடவே இல்லை.
ஆடவே இல்லையோ?
அவங்க குண்டா இருக்காங்க.
ஆ, ஏன் குண்டா இருந்தா ஆட மாட்டாங்களா?
குண்டு நீங்க ஆடுங்க பார்க்கலாம்.
நான் இப்போ ஆடினா கூட என்ன தனியாக விட்டேன்.
எங்க ஆடுங்க? ஆட பார்க்கல பார்க்கல பார்க்கல, ஆடுங்க.
இல்லை, எனக்கு தனியாக ஆட தெரியாதும்மா. நான் கூட்டத்தோட கோவிந்தா போட்டு ஆடுவேன். என்னடா உன் பேர் என்னடா? பேர் என்ன? பேர் என்ன? பேர் என்ன? சொல்லு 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 முத்துப்பாண்டு.
பேரனே தான், பேரனே தான்.
ஆ, நீ பேரனா?
நான்
ஆமா, நீ எந்த ஊர் ரவுடிரா?
திருசுரோடி
திரிசூல ரவுடியா நீ? திரிசூல மலைக்கு மேலேயா கீழேயா?
கீழே தான்,
தண்டவாளத்துக்கு இந்த பக்கமா அந்த பக்கமா?
நேராகவே.
ஏன்டா நேரா நின்னா ட்ரெயின் வந்து இடிச்சிடாதா? நீ ரவுடித்தனம் பண்ணு, கொஞ்சம் ஓரமாக நின்று பண்ணு. தண்டவாளத்தில் நின்று பண்ணிட்டு இருக்க.
அவன் வரமான பண்ணுவேன்.
திரிசூலத்தில் ஒரு மலை இருக்கு, போயிருக்கியா?
எல்லா வீட்டுக்கிட்ட தான் மலை இருக்கு.
அந்த மலை யாருக்கு தெரியுமா?
எங்களுக்கு தான்.
எப்பங்க உங்களுக்கு வாங்குனீங்க? ஏன் அது எங்களுக்குடா, அது 25 வருஷம் ஆச்சு.
அப்போ அது உங்கள் பக்கமாக இருக்கு, எங்கள் பக்கம் தானே இருக்காது.
அது எங்க பூமி கிட்ட தான்டா இருக்கு. ஒரிஜினல் பேர் என்ன?
சஞ்சித் கமலேஸ்வர்.
ஏன் சவுண்டு உயர்த்துற இப்போ? சவுண்ட் அமைதியாக தானே பேசிகிட்டு இருக்கேன். தம்பி, நானும் ஊருக்குள்ள பெரிய ரவுடி தான் தெரியுமில்ல. ஜெயிலுக்கு போகிறோம், ஜெயிலுக்கு போகிறோம், ஜெயிலுக்கு போவோம் நாங்கள்லாம் அடிக்கடி. ம்,
ஜெயிலெல்லாம் நாங்க பார்த்ததே இல்லை.
நீங்கள் ஜெயிலை பார்த்ததே கிடையாதுல்ல? நானும் பார்த்ததே கிடையாது. நம்ம சும்மா அப்படி ஒரு டைலாக் அடிச்சு விட்டேன்.
ஆஹா, சரி சரி, அடிங்க அடிங்க.
ஆ சரி சரி, அடிச்சு தொலையா. உன் தொல்லை தாக்க முடியல. ஒரு வில்லனுடைய வேலை. ஓ, கவர் பண்ணி வச்சிருக்கியா?
ஆமாம்.
இது தெரியாம நான் பாட்டில் துண்டை படக்குன்னு தூக்கிட்டா. சாரி சாரிப்பா சாரிப்பா.
வேணாங்க,
தம்பி வேட்டி கட்டியிருக்கிறாரு, அவர் வேட்டி விலகலை, அதுக்கு நான் கேரண்டி. சரியா? இந்த தம்பி எப்படிமா இருக்கான் பாக்குறதுக்கு?
அசிங்கமா இருக்கு.
இந்த பாப்பா எப்படிமா இருக்காங்க?
நல்லா இருக்காங்க.
டேய், ஒன்னு அசிங்கமா இருக்கான்னு சொல்லிடுவே, நீ நல்லா இருக்கல்ல அப்படின்றா. ஆனா பெண்கள் அணியக்கூடிய சால் போடுவாங்கல்ல, சால், வேட்டிக்கு சால் போட்ட முத வில்லன் நீதான்.
இது ரொம்ப நேரமாக திறந்து கிடச்சுன்னா இந்த பக்கம் எலி நடமாட்டம் அதிகமாக இருக்குடா, வடக்குன்னு உள்ளே பூந்துடக்கூடாது.
ஏன் அந்த வாட்டமா
ஆமாம், அரவிந்தன் என்ன பண்ணுறார்?
அது வந்து உக்காந்துக்காரு.
இப்போ வேட்டி அவுத்து விட்டது தப்பே கிடையாது.
என்ன வேலைப்பா?
அக்கௌண்ட்ஸில் வேலை சார்.
எங்க மளிகை கடை அக்கௌண்ட் வச்சுருங்களா? ரெண்டு பேர் இருக்காங்க இங்கே, பக்கத்தில் பக்கத்தில் இருக்காங்க. யார் உங்களுக்கு அதில் ஹீரோயின்னு கேட்குறேன்.
இதுலையா?
ம், ஒன்லி ரியாக்ஷன். ம், எங்கே சத்தம் வச்சோன்னா சொர்ணாக்கா டம்முன்னு குத்திரப்படாது பயந்து போய். ம், இப்போ உங்கள் அப்பா அம்மா என்ன வேலை பார்க்கலையோ அது ஒன்று தெரியுமா?
தெரியும்.
உங்கள் அப்பாவுக்கு என்ன தெரியாது?
எங்கள் அப்பா குனிய மாட்டாரு, கீழே குனிய கூட தெரியாது எங்கள் அப்பாவுக்கு.
குனிகிற பழக்கமே கிடையாது. ஏய், நல்லா குனிவாருடா அவரு. ஐயா, ஒரு வாட்டி குனிஞ்சு காலை தொடுங்க. உங்கள் காலை இல்லை சார், உங்கள் ஒய்ஃபு காலை சொல்ல சார். சும்மா ஒரு வாட்டி தொடுங்கங்க. இல்லை அவ்வளோதான். எப்படி சொல்லிட்டாரு பாரு குனிஞ்சு.
சூப்பர்.
சூப்பரா.
எஸ்.
நீ என்ன ஏதாவது ப்ரோக்ராமுக்கு ஜட்ஜாக வந்து உட்காந்துருக்க? பெர்ஃபார்மன்ஸை பாட்டு. ஆ, சூப்பர். உன் பேர் என்னம்மா?
தீட்சணா.
என்ன கெட்டப்பு இது?
சொன்னா கட்டிட்டு.
சொர்ணாக்கா. ஏ, சொர்ணாக்கா கெட்டப்பில் வந்திருக்கா பாப்பா. உங்களுக்கு தைரியம் இருந்தா ஒரே ஒரு வாட்டி முத்துப்பாண்டியை மிரட்டுங்க பாப்போம். ஈஸ்வரி ஒரு வாட்டி மிரட்டேன்.
ஏய் என்னடா? ஏய் நீ என்னடி?
பாத்தீங்களா, நம்ம முத்துப்பாண்டியை சொல்லியாச்சுன்னா சொர்ணாக்காக்கு கோவம் வருது.
நீ என்னடி? நீ என்ன பண்றடி? நான் உன்னை மூக்கு பிடிச்சு ரத்தம் வர மாதிரி கிள்ளி விடுவேன். உன் காலை வச்சு எழுத்துருவேன். அடிச்சுனா பாத்துக்க. அடிச்சுனா பாத்துக்க.
ஆகா, ரெண்டு வில்லிகளுக்கு நடுவில் மாட்டிக்கிட்டனே. ஏ, எங்க அப்பா இப்படி சொல்லி என்னை கூட்டு வரலையே. முத்துப்பாண்டி, நீ வந்து சொர்ணாக்காலுக்கு சப்போர்ட்டா ஈஸ்வரிக்கு சப்போர்ட்டா?
ஈஸ்வரி தான்.
உன்னை எவ்வளவு கேவலமா திட்டுச்சு. இப்போ சொல்லுமா, முத்துப்பாண்டி எப்படி இருக்காப்ல?
கேவலமா
இப்ப சொல்றான், நீ சொர்ணாக்காக்கு சப்போர்ட்டா இல்ல ஈஸ்வரிக்கு சப்போர்ட்டா?
சொன்னாக்காவே தான்.
சொர்ணாக்காக்கு நாங்க சப்போர்ட்டா போயிட்டோம்டா. சொர்ணாக்கா, நீங்க சொல்லுங்க, முத்துப்பாண்டி எப்படி இருக்காப்ல?
செம்மையா இருக்காங்க.
செமையா இருக்காப்ல. சூப்பர். இங்க ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, இவர் யாருன்னு கேட்டு வந்துருவோம். வணக்கம்.
வணக்கம்.
யார் சார் நீ? என்ன கெட்டப் நீங்க?
சாமி கெட்ட.
சாமி கெட்டப்பா?
ஆமா, சாமி கெட்டம்.
ஆசாமி கெட்டப் தானே?
கரெக்ட். சாமி கெட்டப்பு.
கரெக்ட்.
எனக்கு நோ நோ கரெக்ட் தெரியாது.
நோ நோ டேய், ஏ அது யார் தெரியுமா?
இல்ல.
நம்ம முத்துப்பாண்டியோட கேர்ள் ஃப்ரெண்டு. இதுதானே முத்துப்பாண்டி?
நானா அடிச்சிருவேன்.
ஏய் முத்துப்பாண்டி, என்னடா உன் ஃப்ரெண்டை அடிச்சுக்கிட்டு இருக்காப்ல இங்க ஒருத்தன்?
தெரியுது.
தெரியுதா? என்ன தெரிஞ்சிட்டு இவ்வளோ அமைதியா இருக்கா? ஏண்டா உன் கேர்ள் ஃப்ரெண்டை ஒருத்தன் அடிக்கிறேன், நீ பாட்டில். தெரியுது.
பார்த்தா தெரியும், பார்க்கலன்னா தெரியாது.
முத்துப்பாண்டிய பார்த்தாதாயா தெரியும், ஆனா பார்க்கலன்னா யாருக்குமே தெரியாது. பாக்குறியா பாக்குறியா? தம்பி, நீ என்ன வில்லன் கண்டுபிடிச்சியா? யாரு, எந்த படத்துல வர்ற?
சித்தார்த்த அபிமன்யு.
சித்தார்த் அபிமன்யு. என்னடா முள்ளு மாதிரி குத்துது? தம்பி வணக்கம். என்ன கெட்டப்பில் வந்திருக்கீங்க?
வந்துச்சு.
மறந்துச்சு. உன் பேர் என்ன?
பிரித்தி சாய்.
பிருத்திவி சாய். உங்க அப்பா பேர் என்னம்மா?
பத்மநாபன்.
எங்க இருக்காப்ல?
மேல.
ஏய், நம்மள மாதிரியே இருக்காரப்பா, நம்ம செந்தில்ல மாதிரியே இருக்கார பாக்குறதுக்கு. என்னடா கிளாமர் எபிசோடா இது? எல்லாரும் தொடைய காமிச்சா எல்லாம் ராஜ்கிரனும் ரம்பாவுமா இருக்காங்களே, என்ன கதைனே தெரியல. இந்த கெட்டப்புக்கே எனக்கு ஒரு கை தட்டுங்க ஒரு வாட்டி. ஓகே, இப்போ நம்ம குழந்தைகள் பற்றி அனைத்து பெற்றோர்கள் வந்து ஏதோ ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்திருக்காங்களா? ஹலோ ரகுவரன் சார் மேல என்ன சார் கம்ப்ளைண்ட் வச்சிருக்கீங்க?
அவங்களுக்கு வந்து பொம்பளை பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்காது.
இந்த சொர்ணாக்கா பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? உன்னை பார்த்தாலே தெரியுதுடா. இந்த மூஞ்ச பாரு, பிடிச்சிருக்கா?
உனக்கு ஆம்பளை பையன் தான் பிடிக்குமா?
கேட்குற பதில் சொல்டா.
அப்படியே எங்க அப்பாவை பிடிக்குமா? அப்பா வாங்கலையும் பிடிக்காதாம்மா. தாத்தாக்கு அப்பா பிடிக்குமா?
டேய் மைக்கேல் ஜாக்சன்டா.
தாத்தா உனக்கு பிடிக்காதாம்மா.
உங்க அக்காவை பிடிக்குமான்னு கேளு.
உங்க அக்கா பிடிக்குமா?
ஆ,
பிடிக்காது.
உங்க அக்காவே பிடிக்காதா? போடா, உன்னை எங்களுக்கு யாருக்குமே பிடிக்கலடா. நன்றி, வணக்கம். கைத்தட்டிருங்க ஒரு வாட்டி. வணக்கம் தம்பி, ஒரு யூட்டன் போடுங்க. ஆ, என்ன கம்ப்ளைண்ட் கேளுமா, உங்க அம்மாட்ட கேளு.
என்ன கிழமை?
அவனுக்கு அவங்க அப்பா கார் வாங்கணும்னு ரொம்ப ஆசை சார். இன்னும் வாங்கலை. ஆனால் நான் சொல்வேன், எங்கள் அப்பாவே இன்னும் கார் வாங்கலை, அதுக்குள்ளே உங்கள் அப்பா வாங்கணும்னு கேட்குறியேன்னு கேட்டால், நீ வாய மூடு, முதல்ல எங்கள் அப்பா தான் வாங்கணும், அப்புறம் தான் உங்கள் அப்பா வாங்கணும்.
சரி. ஆ, இவங்க அப்பாட்ட அதிக பணம் இருக்கா, உங்க அப்பாட்ட அதிக பணம் இருக்கா?
எங்கள் அப்பாட்ட தான் நிறையா இருக்குது.
உங்க அப்பா கிட்டயா?
இல்லை, எங்க அப்பா கிட்ட.
ஏய் உட்கார, உணர்ச்சி வசப்படாதா.
எங்க அப்பா கிட்ட.
ஏய் இரு இரு,
எங்கள் அப்பா கவர்மெண்ட் வேலை பார்க்குறாரு, அவரே இன்னும் வாங்கலை, உங்கள் அப்பா எதுக்குடா வாங்கணும்? போடா.
வாங்குவேன்.
எங்க வச்சிருக்காருன்னு கேளு.
எங்க வச்சுக்கோங்க?
வீட்டில் வச்சுருக்காங்க பீரோவில்.
ஆ, உங்க அப்பா எங்கடா பணம் வச்சிருக்காரு?
எங்க அப்பா வீட்டு பீரெல்லாம்.
அவரும் பீரோல தான் வச்சிருக்காரா? சரி, எல்லா பணத்தையும் பீரோல வச்சிருக்காரு. பீரோ சாவி எங்க வச்சிருக்காரு?
தொங்க போட்டு காரு
அங்கதான் தொங்கிட்டு கிடக்கு. அது ஏன் ஆணியில தொங்க விட்டுருக்காரு தெரியுமா? அங்கே பீரோ திறந்து பார்த்தாலும் எம்டியே தான் கிடக்கு, அங்கே ஒன்றுமே இல்லை, இருக்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆனால் உங்கள் அம்மாட்ட கேளு, உங்கள் அப்பா சாவி எங்கே வச்சிருக்காருன்னு கேளு. கேள,
எங்க இருக்கு?
எங்கள் அப்பா பீரோவை பூட்டவே மாட்டாங்க.
திறந்தே போட்டு போயிடுவாரா? அங்கேயும் இல்லையா ஒன்றும்? அப்புறம் இதில் என்ன வீம்புக்கு காரு வாங்குறது?
ஐயோ, நீ தான் கார்ல ரிமோட் கார்.
ஓ, ரிமோட் காரா?
ஆமா.
இவ்வளோ நாள் உங்களுக்கு தெரியுமா? ரிமோட் கார் வாங்குறதுக்கு தான் உங்கள் ரெண்டு பேருக்கு சண்டை நடந்துட்டு இருந்திருக்கு. இல்லை ஜிம்னாஸ்டிக்லாம் தெரியுமா இவனுக்கு? எங்க காலை தூக்கி தோளில் போட்டு பார்ப்போம், தலையில் போட்டு பார்ப்போம். ஹலோ, எங்களுக்கு ஜிம்னாஸ்டிக் தெரியும், இப்போ பண்ணுறோம் பார். நீ ஒரு காலை மட்டும் அப்படி மேலே தூக்கி கட்டுற தம்பி. சரி, ரெண்டையும் ட்ரை பண்ணுமா?
இது கூட நான் ஜட்டி போடலையே.
ஜட்டி போடலையா? ஒரே வாட்டி ட்ரை பண்ணேன்.
நீ ஒரு ரொட்டியா?
டேய் ஆமாடா, இவன் நிஜமாவே. ஆமாரு
என்னால் இவ்வளோ தான் தூக்க முடியுமா?
தம்பி, இதுக்கு மேலே தூக்கல முடியாது. ஆனால் உனக்கு சரியான போட்டியான ஆள் யார் அப்படின்னா ரகுவரன் தான். இதே மாதிரி தூக்குடா தம்பி, காலை தூக்குடா கண்ணா, மேலே தூக்குடா கண்ணா, தூக்குறாடா, தூக்குடா, இப்படி தூக்குடா, பாப்படா பா, இப்படி ரெண்ட பப்பரமான தூக்குடா. அண்ணா போச்சு வேட்டி. தம்பி நீங்க ப்ரௌன் கலர் தானே போட்டிருக்கீங்க, ஊருக்கே தெரிஞ்சு போச்சு. ஓகே தம்பி, வீட்டில் இருக்கிற போதாவது உள்ள ஏதாவது போடுற பழக்கம் உண்டா?
இருக்கு.
இருக்குல்ல? நாம இன்னைக்கு ஏன் அப்படி போடா கூட்டு வந்தாங்க?
இல்லை, இன்னைக்கு போடல, எங்க அம்மா மறந்துட்டாங்க.
மறந்துட்டாங்க. நீ கவர் பண்ற, கவர் பண்ற, கவர் பண்ற. இப்போ நம்ம சொர்ணாக்கா மேல ஏதாவது பெரிய குற்றச்சாட்டு ஏதோட வந்திருக்காங்களாம் பாப்பா, என்னன்னு கேட்பமா?
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனைமா?
தீக்ஷ்ணா வந்து கிளாஸ் அட்டன் பண்ண மாட்டா ஒழுங்கா.
ஏய் மூடி.
அக்காவை பார்த்து அப்படி சொல்லக்கூடாதுல்ல.
அவ எங்களோட தங்கச்சி.
யாரு
அவ
இது? உங்க அக்காவா?
ஆமா, என்ன அப்படிதான் சொல்லுவா எல்லார்கிட்டயும்.
மூக்கில குத்தி கண்ண
கடைக்கு எதனா போயிட்டு வாங்கி தரலன்னா, நீ வாங்கி தர வீட்டுக்கு வந்தேன்னா TV உடச்சிருவேன், அதை உடச்சிருவேன் அப்படின்னுவா. நீ இப்போவே வாங்கி கொடுத்தா ஆகணும்னு படம் பண்ணுவா.
டிவியை உடைச்சிருவேன்னு சொன்னியா?
எனக்கு எது பார்த்தாலும் கடையில் அதை உடனே கேட்டு அடம் பிடிச்சி வாங்குவேன். எனக்கு எந்த பத்தை பார்த்தாலும் அக்கா வச்சு நல்லா மாட்டி வழியா எல்லாமே அக்கா கும்முள் கஞ்சி காசுலாமே தோணுமா? அதே நான் அக்கா மூக்கை பிடிச்சி இழுக்கலாமேன்னு தோணும்.
குமுறு கஞ்சா? ஆ
இப்படிலாம் சொல்றேன்னுவேன்.
மாமா, உன் மூக்கை பிடிச்சி கொஞ்ச நேரம் தொங்கி விளையாடட்டும். முடியா? நான் வர சொல்லிட்டேன்.
என்னம்மா உங்கள் அக்கா வந்துட்டவர். ஐயோ, என்ன பொழிச்சிட்டு குத்தி விட்ட, ஏதோ மூக்கை பிடிச்சி தொங்கணும் நீ.
கிட்டக்கோயேன்.
கிட்டக்க வாயே. ஏய் நீ போமா போமா, விட்டா மூக்கை பிச்சு ஊறுகாய் போட்டு சாப்பிட்ற இருக்க. உனக்கு உங்கள் அக்காவை பிடிச்சிருக்கா, இந்த பக்கத்தில் இருக்க முத்துப்பாண்டியை பிடிச்சிருக்கா?
எனக்கு முத்து பண்ணி.
எனக்கு முத்துப்பாண்டியை தான் பிடிச்சிருக்கு. வாங்கப்பா தம்பி. இப்போ அந்த சொர்ணாக்காவுக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கு. அவன் இங்கே கேட்டால் ரொம்ப கேவலமாக இருக்குன்னு சொல்லிட்டாப்ல. இப்போ என்ன ஐடியாவில் இருக்கீங்க? உங்கள் ஐடியா என்ன?
ஐடியா
அவங்க
சொன்னாக்கா தான் பிடிச்சிருக்கு.
அது உனக்கு அக்காவா?
அக்கா இல்லை, தங்கச்சி.
ஆ கூப்பிடு.
தங்கச்சின்னு சொல்லி அசிங்கப்படுத்த.
தங்கச்சிலாம் சொல்லாதடா, ஃப்ரெண்டுன்னு சொல்லுடா.
நானே தான் சொன்னேன், நீங்கள் சொல்லக்கூடாது, நான் உங்களை அடிச்சிடுவேன்.
என்னடா என் மேலே கோபப்படுறாப்ல?
வெறுப்பு இருக்குது, வெறுப்பு இருக்குதுன்னு.
கருப்பா இருக்கா? வெறுப்படிக்குதா? நீங்க ரெண்டு பேரும் பேசுற பார்த்தா எங்களுக்கெல்லாம் வெறுப்படிக்குதுப்பா.
அது அவளுக்கு தான் வெறுப்பு பிடிக்குது, எங்களுக்கு இல்லை.
நானும் சொர்ணாக்காவும் ஜாலியாக சந்தோஷமா தான் இருக்கோம். பக்கத்துல இருந்து பார்க்குற நம்ம ஈஸ்வரி அக்காவுக்கு தான் வயிறு எரியுது. சரி, இப்போ என்ன பண்ணலாம்? உங்க அக்காவை வந்து இப்போ நம்ம வேற எங்கேயும் ஹாஸ்டலுக்கு அனுப்பிடுமா?
நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கேயே இருந்து சாப்பிட்டுக்கிட்டோம். இங்கே என்னோட தொல்லை தாங்க வேணாம், என்னோட தொல்லை அவ்வளோ தொல்லை என்னால் தாங்க.
நீ கீழே வாமா. இந்த கார்டு வச்சுக்க, பக்கத்தில் இருக்கிற ஏடிஎம்ல அப்பப்போ உனக்கு தேவையான பணம் எடுத்துக்க. நேரே ஒரு ஹாஸ்டல் சொல்லுவாங்க, அங்கே வாட்ச்மேன் வந்து முத்துன்னு ஒருத்தர் இருப்பார். சரியா? போகும்போது உன் தங்கச்சிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போயிருமா.
பாய். பாய்.
ஏன் கிருஷ்ணா, அக்கா வேணாம் உனக்கு?
கொஞ்சம் கீழே ஆக்கி விடுங்க, நான் சொல்கிறேன்.
எதுக்கு அம்மா ஏதோ கேட்குறாங்க பதில் சொல்லு.
கொஞ்சம் கீழே ஆக்கி விடுங்க சார்.
அம்மா ஏதோ கேட்குறாங்க பதில் சொல்லுன்னு சொன்னேன்.
சரிங்க, வந்து உட்கார சொல்லுங்க.
ஐயோ, அந்த பிள்ளை வேற போயிடுச்சே. ஏங்க இருக்கா இப்போ இருக்கா போயிட்டான்னு பாருங்க. போயிடுச்சா?
போயிட்டாலாம் போ, அக்கா போயிட்டாலாம். அக்கா வேணாவா உனக்கு?
கீழே அடுக்கி விடுங்க.
ஆ,
பின்னாடி எங்கேயா ஒழிஞ்சிட்டு இருப்பாங்க, தெரியும் எனக்கு தெரியும். அவ போய் சொல்கிறேன், ஏமாத்திட்டாங்க.
அவன் போயாச்சு, ஹாஸ்டலுக்கு போயாச்சு. நீ தானே வேண்டான்னு சொன்ன.
போக மாட்டா.
சரி விடுங்க. இப்போ அவன் உனக்கு வேண்டாம்ல?
வேணும்.
வேணுமா?
ஃபர்ஸ்ட் அவளை கூப்பிடுங்க.
யார
ஓவரா தான் சீன் போடுறா, பாவம் பார்த்து விடுறீங்க, கூப்பிடுங்க.
ஓவரா சீன் போடுறா, பாவம் பார்த்து விட்றாளா? சரி இருமா, உங்க அம்மாட்ட நம்பர் கேளு.
ஃபோன் கூட இல்லை அவகிட்ட.
ஐயோ, அவசரப்பட்டு அனுப்பிட்டோமே, என்ன பண்ணுறது?
போய் நீ எனக்கு ஒரு வழி தான் எனக்கு தெரிஞ்சிருக்கு, போய் கூடணும் ஒன்று, அவ்வளோதான் நான் வழி.
கொஞ்சம் இரு, ஹாஸ்டல் பக்கம் தான் நம்ம ஹாஸ்டல் வார்டன் அவர் நம்பர் இருக்குது, நான் அடித்து பார்க்கேன். தம்பி, அவங்க இந்த நம்ம ஹாஸ்டலுக்கு வந்துட்டாங்களா?
ஆ வந்தாங்க அண்ணாச்சி. இந்த சாப்பாடு வாங்க போயிட்டு இருக்கேன் உங்களுக்கு. ஏன்னா அழுதுகிட்டே வந்துட்டு இருக்காங்க, என்ன ரீசன்னு தெரியல அண்ணாச்சி.
அழுதுகிட்டே வர்றாங்களா? ஐயோ, அது ஒன்றும் இல்லை தம்பி, இப்போ நம்ம இந்த செல்லக்குட்டிஸ் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அதுக்கு வந்திருந்தாப்புல அக்காவும் தங்கச்சி தான் வந்தாங்க.
தங்கச்சி இருந்ததுக்கு அப்புறம் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டு அழுது. ஆமாங்க அண்ணாச்சி. சரிங்க அண்ணாச்சி.
வந்த இடத்துல தங்கச்சி என்ன சொல்லிட்டாப்புல அப்படின்னா, அக்கா எனக்கு வேண்டாம் அப்படின்னு நான் என்ன பண்ணிவிட்டேன், டக்குன்னு கையில் இருந்த ஒரு 1000 ரூபாயை கொடுத்து ஒரு ஆட்டோ பிடிச்சி நம்ம ஏரியாவுக்கு போனேன், அனுப்பி விட்டுட்டேன்.
சரிங்க அண்ணாச்சி. சரிங்க அண்ணாச்சி.
ஆமாம், இப்போ இவ என்ன சொல்கிறான்னா, எங்கள் அக்காவை திருப்பி கூப்பிடுங்க திருப்பி கூப்பிடுங்கன்னு இங்கே தங்கச்சி சொல்கிறாப்புல.
அக்காவை பாப்பாக்கு எவ்வளவு பிடிக்கும்னு சொன்னாதான் அந்த அக்கா வருவாங்களா அண்ணாச்சி? அழுதுகிட்டு இருக்காங்க.
அந்த அந்த பிள்ளைகிட்ட கொடுங்களேன் கொஞ்சம், உங்கள் தங்கச்சிகிட்ட நான் கொடுக்கேன், பேசு.
சாரி கண்மே அப்படி பேச மாட்டேன்.
கேக்குது சத்தமா.
கொஞ்சம் சவுண்டாக சொல்லணுமா?
சாரி கண்மே அப்படி பேச மாட்டேங்க.
இன்னும் சத்தமா சொல்லு.
சாரி கண்மே அப்படி பேச மாட்டேன், போதுமா?
சரிம்மா, வந்துடுறியாம்மா?
ஆ சரி.
ஏப்பா, நல்ல வேலை ஃபோன் நம்பர் இருக்க போய் கூப்பிட்டுட்டோம்.
உட்கார விடுங்க.
வாமா வாமா, என்னம்மா அதுக்குள்ளே கோபம்? ஓ, நல்ல வேலை காடு திருப்பி வந்துட்டு. உங்கள் அக்காவை கட்டி பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்துரு. நீங்கள் ஒன்று கொடுத்துருங்க. ஐயோ, இவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு தான் போகிறாங்களாம், ஆட்டோவில் ஏறி போகிறாங்களாம்.
சரி போதுமா?